மக்னாயும் ஊழியங்கள் வழங்கும்
இன்று ஒரு தேவ வார்த்தையின் மூலமாய் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். இந்த நாளிலே வாசிக்கும்படியாய் தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு பகுதி மீகா 7ஆம் அதிகாரம் 15வது வாக்கியத்தை வாசிக்க கேட்போம். உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன். கர்த்தருக்குள் பிரியமான அன்பு சகோதரி, அன்பு சகோதரி, அம்மா, ஐயா, நீங்கள் எடுக்கப்படுகிற வேலை, திருமண காரியங்கள், கர்ப்பத்தின் கனி, குழந்தை பிரசவம், வேலைக்கான முயற்சி, கட்டுமான பணிகள், இடம் வாங்குவது, இப்படிப்பட்ட எல்லா எடுக்கப்படுகிற முயற்சியிலும் என் அன்பு மகளே, மகனே, நான் உன்னை அதிசயம் காண பண்ணுவேன் என்று கர்த்தர் நமக்கு வாக்கு பண்ணுகிறார். ஜெபம் செய்வோம். மகா கிருபையும் இரக்கமும் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, நீர் கொடுத்த வார்த்தையின்படி ஒவ்வொருவரையும் கர்த்தர் பேர் பேரை ஆஸ்வதிங்கப்பா. எல்லா முயற்சியிலும் ஒரு அதிசயங்களை செய்கிற தெய்வக்காய் நாங்கள் உமக்கு நன்றி செல்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஆன்லைன் சுவிசேஷம் தொலைக்காட்சி.